அன்பு நண்பர்கள் தோழிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் Jara. வெற்றிலை, இன்னைக்கு வந்து வெற்றிலை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். வெற்றிலையோட பயன்கள் வந்து நிறையா இருக்குது. இப்போது அரச இலை, அதாவது அரச மரத்தில் இருக்க இலை வந்து அரச இலை, வேப்ப மரத்தில் இருக்க இலை வந்து வேப்ப இலை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் வெற்றிலை அப்படின்னு எப்படி பேர் வந்துச்சு? நீங்கள் வெற்றிலை கொடியில் பார்த்தீங்கன்னா காய், கனி, விதை எதுவுமே இல்லாத வெறும் இலையை தான் நம்ம வெற்றிலை அப்படின்னு கூப்பிடுறோம். இதுதான் அதோட பேர் காரணம். வெற்றிலை வந்து சீனர்கள் வந்து இடது கையால் வந்து வாங்க மாட்டாங்க. நம்ம இந்தியாவிலும் அதே பழக்கம் தான் இருக்குது. வலது கையில் தான் நம்ம வந்து எப்போதுமே வெற்றிலை வாங்குவோம். பர்மா நாட்டில் வந்து தூக்கு தண்டனை கைதிகளுக்கு வந்து தூக்கு தண்டனை நிறைவேற்றுறதுக்கு முதல் நாள் வந்து வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு கொடுக்குறாங்க. அது வந்து சம்பிரதாயமாக வச்சுருக்காங்க. netherland நாட்டில் கைதிகளுக்கு வந்து வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு கொடுப்பாங்களாம். மலேரியா அப்படிங்கிற ஒரு நோய் பரவாமல் இருக்கிறதுக்காக வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு இன்னமும் கொடுக்குற பழக்கம் இருந்து வருது இங்கே. malaisiyaவில் ரெண்டு பேர் வந்து சண்டை போட்டுட்டாங்க, அவங்க மறுபடியும் சமாதானமாகணும் அப்படின்னா வெத்தலையை வாங்கி ஒருத்தவங்க ஒருத்தவங்க பரிமாறிக்கொள்வது வந்து அங்கே சமாதானத்துக்கு இந்த வெத்தலை பயன்படுது. வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு போட்டால் எந்த ஒரு வியாதியுமே வராது. அதனால் யார் இந்த சதியை செஞ்சாங்கன்னு தெரியலை. அதாவது சின்ன வயசுலேயே நம்மளுக்கு வந்து ஒரு பயத்தை உண்டாக்கிட்டாங்க. வெத்தலை பாக்கு போட்டால் கோழி முட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க, பல்லில் கறை வந்து ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதன் பிறகு வந்து நீ என்ன பட்டிக்காட்டானா அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து வெத்தலை பாக்கு மேலே வந்து ஒரு வெறுப்பை உண்டாக்குறதுக்காக வந்து யாரோ ஒரு திரிச்சு விட்டது. ஆனால் வெத்தலை பாக்கு போட்டால் பல்லில் வந்து நிச்சயம் கரையை பிடிக்காது. டெய்லி வெத்தலை பாக்கு போடுங்க, கறை பிடிக்காது. ஆனால் அந்த வெத்தலை பாக்கோட போதவஸ்தான புகையிலை அதை சேர்த்து போடும்போது தான் வந்து வாயில் வந்து அந்த பல்லில் வந்து கரையெல்லாம் முட்டும். நம்ம இந்த வெத்தலை பாக்கு போடுறதுனால வந்து என்னென்ன பலன்கள் இருக்குன்னா, வெத்தலை அந்த வெத்தலை சாப்பிட்றதுனால ஜீரண சக்தி அதிகமாகும், வயிற்றுல உள்ள குடல் புண்ணுகள்லாம் சரியாகும். பாக்கு உடம்புல வந்து நம்மளுக்கு சுவையில் வந்து துவர்ப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம சாப்பாட்டில் சேரவே சேராது. ஆனால் இந்த பாக்கு மட்டும் இந்த வெத்தலையோடு சேர்த்து சாப்பிடும் பொழுது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வந்து மலட்டுத்தன்மை வந்து சரியாகுது. மெயினாக வந்து ஆண்களுக்கு வந்து உயிரணுக்கள் அதிகமாக உற்பத்தி ஆகுது இந்த பாக்கு சாப்பிட்றதுனால. அதாவது கொட்டைப்பாக்கு, அந்த கொட்டைப்பாக்கு சீவல் சீவிருப்பாங்க, அது வந்து சீவல், அதை வச்சு சாப்பிட்டோம்னா உயிரணுக்கள் அதிகமாக உற்பத்தி ஆகும். இப்போது நம்ம சின்ன வயசில் வெத்தலை பாக்கு போடும்போது ஒரு மாதிரி நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கும். அது என்னென்னா, வெற்றிலைக்கு பின்னாடி நம்ம கண்ணுக்கே தெரியாத சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கும். அதை வந்து நம்ம அப்படியே அ நம்ம சின்ன வயசுல சாப்பிடுறதுனால நெஞ்சு அடைக்கிற மாரி இருக்கும். அதனால தான் அ வெத்தலைய நம்ம போடும்போது என்ன பண்ணணும், சுண்ணாம்பு வந்து முன்னாடி தடவாம பின்னாடி தடவணும். பின்னாடி தடவுனா, அந்த சின்ன நம்ம கண்ணுக்கே தெரியாத சின்ன சின்ன பூச்சிகள வந்து அந்த சுண்ணாம்பு வேகத்துல இறந்து போயிரும். அதன் பிறகு நம்ம வந்து அந்த அ வெற்றிலையில உள்ள காம்பு காம்ப அ பிச்சுட்டு அ பாக்கு வச்சு, சுண்ணாம்பு வச்சு அப்படியே நம்ம சாப்பிடணும். வெற்றிலை அ போடுறது பெருசு இல்ல. அத வந்து எப்படி சாப்பிடணும். அதாவது நம்ம வெற்றிலை சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது, அ மெல்லும்போது முதல் அ உமிழ்நீர வந்து துப்பிடணும். ரெண்டாவது வர்ற உமிழ்நீர துப்பிட்டு, மூணாவது உமிழ்நீர வந்து மூணாவது உமிழ்நீர வந்து நீங்க முழுங்கும் பொழுது, அது அமிர்தம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது முன்னொரு காலத்துல இதெல்லாம் இருந்திருக்கு. அ அது நான் ஒரு புக்ல படிக்கும்போது, ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ண பார்த்து, அ அந்த பெண்ண வந்து புடிச்சிருச்சுன்னா, அந்த ஆண் வந்து அந்த பெண்ணிட்ட போய் கேட்பானாம். அ "என்னுடைய வெற்றிலை பாக்கிற்கு சுண்ணாம்பு கொடுங்கள்" அப்படின்னு சொல்லி. அப் அந்த பொண்ணு அந்த ஆண பிடித்திருந்தால் அ சுண்ணாம்பு குடுப்பாங்களாம். இல்ல பிடிக்கலன்னா, என்னிடம் சுண்ணாம்பு இல்ல அப்படின்னு சொல்றது வழக்கமா இருந்திருக்கு. தன்னுடைய காதலை வந்து எப்படி வெளிப்படுத்தியிருக்காங்க. அ அதை ஏற்றுக்கொள்வதும், ஏற்றுக்கொள்ளாததும் சுண்ணாம்பு வச்சு முடிவு பண்ணியிருக்காங்க. அ ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அ தலைவியும், தலைவனும் வெளியில வரும்பொழுது, ஒருத்தவங்க ஒருத்தவங்க சந்திக்க முடியாது. எல்லாம் கூட இருக்க அ சொந்தக்காரங்களா இருப்பாங்க. அப்போ அ தலைவி என்ன பண்ணுவாளாம், அ வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்புலாம் வச்சு தாம்பூலத்த மடிச்சு, அ யாருக்கும் தெரியாம தலைவன்ட்ட குடுப்பாங்களாம். தலைவன் எடுத்து அத வாங்கி யாருக்கும் தெரியாம வாங்கி, அ அத போட்டுக்குவாங்களாம். அ அத போட்டுக்கிட்டு அந்த நாக்கு செவந்திருக்கா அப்படின்னு அந்த தலைவிட்ட காட்டுவாங்களாம். அ அப்போ நாக்கு செவந்திருந்தா தலைவி மேல வந்து பாசம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல வந்து த தங்களுடைய காதல அழகா வெளிப்படுத்தியிருக்காங்க. வெத்தல பாக்கு போடுறதுலயும் அ ஒரு சில வரமுறை இருக்கு. அதாவது அ இப்ப காலையில நீங்க வெத்தல பாக்கு போடுறீங்க. அதுல வந்து பாக்கு மிகுதியா இருக்கணும். மதியம் அ சுண்ணாம்பு மிகுதியா இருக்கணும். இரவு வெத்தலை மிகுதியாக இருக்கணும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவுல உங்கள சந்திக்கிறேன். நான் உங்கள் Jara. வணக்கம்.